இந்த நிகழ்ச்சியினுடைய பின்னணி சொல்றேன். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை பார்த்தீங்கன்னா 2011ல 16ல ரெண்டுலையுமே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தென் மாவட்டங்களுடைய வளர்ச்சிக்கென்று நாங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுப்போம் அப்படின்னு இருக்கும். அது எப்படி பிஜேபியினுடைய தேர்தல் அறிக்கையில மாத்திரம் அந்த ரெண்டு அறிக்கையில் அது இடம்பெற்றதுன்னா, தேர்தல் அறிக்கை குழுவில் நான் ரெண்டு தேர்தலையும் நான் இருந்தேன். அதனால இதற்குரிய காரண காரியங்கள் புள்ளி விவரங்கள் எல்லாம் கொடுத்து தேர்தல் அறிக்கை குழு தலைவர்களை எல்லாம் திருப்திப்படுத்தி, அதை திருப்திப்படுத்தி கன்வின்ஸ் செய்து இதனுடைய தேவையை உணர்த்தி நாம் இதை பதிவு செய்தோம். ஆனால் இதற்கென்று சீடு தாட் இருக்கு. ஒரு 10-12 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் ஒரு முறை உசிலம்பட்டியில தேவர் கல்லூரிக்கு போயிருந்தேன். அங்க இருந்த அறிவிப்பு பலகையில இன்று நமது கல்லூரி மாணவர்கள் MSW படிச்சவங்க ஒரு 20 பேர், 20 25 வச்சுக்கோங்க, உடுமலைப்பேட்டையில் இருக்கிற சுகுணா பிராய்லர்ஸுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக தேர்ந்தெடுத்து அவங்க வேலைக்கு போறாங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு கீழே முதல்வர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அன்னைக்கு அந்த மாணவர்கள்ட்ட என்ன பேச சொன்னாங்க. அவர்களிடம் பேசும்போது நான் ஒரு கேள்வி எழுப்பினேன். உசிலம்பட்டியிலிருந்து ஒரு 25 மாணவர்கள் முதுகலை பட்டம் பெற்று நீங்கள் இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போறீங்கன்னா எனக்கும் மகிழ்ச்சி தான், உங்கள் அனைவரையும் நானும் வாழ்த்துகிறேன். ஆனால் என்றாவது இந்த கல்லூரி என்னைக்காவது ஒரு நிமிடம் யோசிச்சிருக்கா, உசிலம்பட்டிக்கார உடுமலைப்பேட்டைக்கு வேலை தேடி போறானே, என்னைக்காவது உடுமலைப்பேட்டைக்கார உசிலம்பட்டிக்கு வேலை தேடி வந்திருக்கானா? அப்படி என்னைக்காவது எங்க ரஞ்சித் பொதுச் செயலாளர் அப்படி யோசிச்சிருக்காரா? எங்க மொக்கராசு அப்படி யோசிச்சிருக்காரா? அவங்க இருக்கிறதுனால சொல்றேன் நான். அப்படி யோசிச்சது இல்லை. நான் நீங்க ஒவ்வொரு தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் தீபாவளிக்கு மறுநாள் நீங்க ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல போய் நின்று பாருங்க, ஆயிரக்கணக்கான பேர் இளைஞர்கள் கையில லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு திருப்பூருக்கும் கோயம்புத்தூருக்கும் போறதுக்கு பஸ் கிடைக்காம மேலே ஏறி உட்கார்ந்து கீழே ஏறி உட்கார்ந்து போயிட்டு இருப்பாங்க ஆயிரக்கணக்கில். தீபாவளி என்னைக்கு பத்திரிகையில பார்த்தா தொடர்ந்து செய்தி, தீபாவளிக்கு 2-3 நாட்களுக்கு முன்பாக தென் மாவட்டங்களுக்கு 20 லட்சம் பேர் பயணம், 10 லட்சம் பேர் பயணம், பேருந்துகளில் இடமில்லை, ரயில்ல இடமில்லை, சாலை வழியாக அல்லது அதிக கட்டணம் பேருந்துல கொடுத்து தீபாவளிக்கு அப்பா அம்மாவை பார்க்க போறான், அவ்வளவுதான், குடும்பத்தோட பண்டிகையை கொண்டாட போகிறான். அது ஏன் மதுரையிலிருந்து சென்னைக்கு ஏன் போகல 10 லட்சம் பேர், சென்னையிலிருந்து ஏன் மதுரைக்கு வர்றா அப்படின்னா, அத்தனை பேரு தென் மாவட்டங்களிலிருந்து புலம்பெயர்ந்து அந்தந்த ஊர்ல பிழைக்க போயிருக்கான். ஏன் ஏன்? நான் ஒரு ரயில்வே அதிகாரியிடம் ஒரு ஆய்வு மூலமாக எனக்கு ஒரு அறிக்கை வேணும்னு கேட்டேன். ஒரு வருடத்திற்கு Nellai express, Pearl City express, Pandian express, Kanyakumari express, இது மாதிரி ட்ரெயின்ல இங்கிருந்து சென்னைக்கு எத்தனை டிக்கெட் புக் ஆகுது? புக் ஆகுற டிக்கெட் மாத்திரம் தான், இந்த அன்ரிசர்வ்ல வாங்குற டிக்கெட்டை கூட நம்ம கணக்கில் எடுத்துக்கல, எவ்வளவு டிக்கெட் விற்குது.
அதே ஜனவரி 1ல இருந்து டிசம்பர் 31 வரைக்கும் சென்னையிலிருந்து நெல்லைக்கும் கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் விருதுநகருக்கும் எத்தனை பேர் ரிட்டர்ன் டிக்கெட் வருது அப்படி பார்த்தா ஒரு வருஷத்துல இங்க இருந்து போற டிக்கெட் 10 லட்சம்னா அங்க இருந்து வர்ற டிக்கெட் 7 லட்சம் தான் இருக்கு. அப்ப இங்க இருந்து நம்ம போனா திருப்பி வரணும் இல்ல, ஏன் வரல? பொழைக்க அவ்வளவுதான், போயிட்டான் ஊரை விட்டு, அல்லது அங்கே போய் செட்டில் ஆயிட்டான், இல்ல அங்கே போய் பொழைக்க போயிருக்கான், அந்த தீபாவளிக்கு தான் வருவான். தீபாவளி கூட வந்திருந்தா அவன் கணக்கு ஏறி இருக்கும், அது கூட வரல அவன். நீங்க மும்பை, நவி மும்பை அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. நவின்னா புதுசுன்னு அர்த்தம், நியூ பாம்பே. அங்க போன ஒரு கருத்தரங்கத்துக்காக போயிருக்கோம். தினசரி பத்திரிகை போட்டுட்டே இருக்கான் பையன். நாங்க தமிழ் பேசுறத பார்த்துட்டு அறையில, சார் நீங்க தமிழ்நாடான்னு கேட்கறான். அது வரைக்கும் ஹிந்தி பேசுறான். ஆமாப்பா தமிழ்நாடு தான். நீ எந்த ஊரு கண்ணு? நான் Valliyur sir, Tirunelveli sir, Nanguneri sir. நம்ம ஊர் வள்ளியூர், நாங்குநேரி, திருநெல்வேலி எல்லாம் பம்பாயில போய் நல்லா இல்ல, பத்திரிக்கை போடுறான், பேப்பர் போடுறான். அந்த பேப்பர் அவன் எங்கேயே போடலாம். நீங்க வேணா ஒரு டெஸ்ட் பண்ணி பாருங்க. எக்மோர்ல இறங்குங்க, வெளியில வந்து ஆட்டோ புக் பண்ணுங்க, இல்ல ஓலால புக் பண்ணுங்க. கார்ல ஏறி உட்காந்து கொஞ்சம் செட்டில் ஆயிட்டு அந்த டிரைவரை பார்த்து, தம்பி நீ எந்த ஊருன்னு கேளுங்க, மதுரம்பா, எழுதி வச்சுக்கோங்க. இல்லைன்னா சிவகாசிம்மா, விருதுநகரும்பா, வள்ளியூரும்பா, நாங்குநேரியும்பா, தூத்துக்குடிம்பா, புன்னக்காயல், ஏதோ ஒரு ஊர் சொல்லுவான். ஏன் இந்த வண்டி ஓட்டுறதே கார் ஓட்டுற வேலை அவனுக்கு இங்க இல்ல, இதே பிராய்லர் அவனுக்கு இந்த ஊர்ல இல்ல, இந்த தொழில் முனைவு ஏன் அவனுக்கு இங்க இல்ல? இந்த கேள்வி நமக்கே இல்ல. அதுதான் கேள்வி. இந்த கேள்வி நமக்கே வரல. எனக்கு எப்ப மகிழ்ச்சி வரும்? உடுமலைப்பேட்டையிலும் திருப்பூர்காரங்களும் வந்து நம்ம மதுரைக்காரனுக்கு வேலை கொடுக்குறான்றது எனக்கு மகிழ்ச்சி தான். அந்த பகுதி வளரணும். நானும் தமிழன் தான், நானும் இந்தியன் தான், எல்லோரும் வளரணும். அதே அளவுக்கு மதுரைக்காரனும் ஒட்டுமொத்த தமிழனுக்கும் வேலை கொடுக்கிறவனா மாறணும்ன்ற ஆசை எனக்கு இருக்கு சார், வெறி இருக்கு. அது ஏன் இந்த தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு இல்லை? ஏன் இல்லைன்னா அந்த உணர்வு நமக்கு இல்லை, அதனால அவங்களுக்கு இல்லை. அந்த எண்ணத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அந்த எண்ணத்தை வளர்த்துக்கணும். நமக்கு முதல்ல அந்த கான்சியஸ்னஸ் நமக்கு வரணும், அந்த விழிப்புணர்வு நமக்கு வரணும். தமிழ் சினிமா பாருங்க, 3 மணி நேரம் வன்முறை தான் கதை, வேற எந்த கதையும் இல்லை. பட்டம் பூரா அருவாளத்துக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கா, வெட்டுறா, ரத்தம், குத்து, வெட்டு. அந்த படம் எங்கடா நடக்குதுன்னா மதுரையில தான் நடக்குது, கதை இல்லை. கொஞ்சம் போர் அடிச்சா திருநெல்வேலி நடக்குது, தூத்துக்குடியில நடக்குது. படத்தோட கதை அப்படிதான். வன்முறையை கதை களமாக வைத்துக் கொண்டு ஒரு திரைப்படம் எடுத்தால் அது தென் மாவட்டங்களில் எடுத்தால் தான் அந்த கதைக்கு ரியாலிட்டி வேல்யூ கிடைக்கும் நினைக்கிறான். ஏன் கோயம்புத்தூர்ல வன்முறை இல்லையா? திருப்பூர்ல இல்லையா? அங்க சின்ன கவுண்டர் வந்து நியாயம் சொல்லுவாரு, இங்க கில்லி வந்து கபடி விளையாடுவார், படம் பூரா அருவா தூக்கிட்டு ஓடிட்டு இருப்பார். எனக்கு ஆசை அது மாதிரி நாமளும் ஆகணும்ன்றது தான்.
KRG தான் அடிக்கடி ஒரு உதாரணம் சொல்லுவாரு. நம்ம ஊர்ல மண் வாசனை இயக்குனர்னு சொல்லுவாங்க. ஒரு டைரக்டர், சினிமா டைரக்டர், கிழக்கு சீமையிலேன்னு ஒரு படம், அதுல வரும், என் தங்கச்சி தாலி அறுத்தாலும் பரவாயில்லடா, அவன் கழுத்தை வெட்டுறான் அப்படின்னு. இதுவா மண் வாசனை? இதுவா மண் வாசனை? என் தங்கச்சி தாலி அறுத்தாலும் பரவாயில்ல, அவன் கழுத்தை வெட்டுன்னு சொல்றதா மதுரைக்காரன் பண்பாடு? வெக்கமா இல்ல இப்படி சொல்ல? கடல்ல முத்து குளிக்கிறவன் கூட அவன் கயரை மச்சினங்கிட்ட கொடுத்து போய் உள்ள போய் முத்து குளிப்பான். அதான் தமிழ்நாடு. ஏன் என் தங்கச்சி புருஷன் உள்ள போய் முத்து குளிக்கிறான், அவன் பத்திரமா இருக்கணும், என் தங்கச்சி வாழ்க்கை பத்திரமா இருக்குன்னு நினைக்கிறதா நம்ம ஊர் பண்பாடு. மாத்தி எடுத்திருக்கான். இதுல பெருமை வேற. சென்னையில ஒரு ஹாஸ்டல்ல விடுதியில ஒரு பையன் திடீர்னு வந்து பிரின்சிபலை பார்த்து, எனக்கு ரூமை மாத்துங்க, எனக்கு ரூமை மாத்துங்க, ஹாஸ்டல்ல தங்கி இருக்கிறவன். ஏன்டா இவ்வளவு பதட்டப்படுற? என் ரூம்மேட்ல எனக்கு பிடிக்கல, எனக்கு பயமா இருக்கு, மாத்துங்க. ஏன் அவனை பார்த்து ஏன்டா பயப்படுற? அவன் மதுரைக்காரன், மாத்திருங்க. ஏன் மதுரைக்காரன் ஒரு ரூம்ல தங்குன கேட்கறான், நீ எந்த ஊர் அப்படின்னு கேட்கறான். பதிலுக்கு இவன் Facebookல ஒரே ஒரு அருவாள் படத்தை மட்டும் தான் அனுப்புறான், எந்த ஊருன்னே போடல, அருவாள் படத்தை மட்டும் அனுப்புறான். அவன் திரும்ப பதில் கேட்கிறான், மதுரையா? ஏன் உங்க ஊர்ல அருவாவே இல்லையாடா? இதுக்கு பாதி காரணம் நாம தான். வெட்டி பெருமை பேசி, மொட்டை பெருமை பேசி, எதெல்லாம் நமக்கு வளர்ச்சிக்கு உதவுமோ, எதெல்லாம் நம்ம பேரன் பேத்தி புள்ளகுட்டி வரைக்கும் இந்த மண்ணில் வாழ வைக்குமோ அதையெல்லாம் செய்யாம தேவையில்லாத வரட்டு கௌரவம் பிடித்து கொண்டு இன்னைக்கு நம்மை நாமே அழித்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மை. இதை செய்யக்கூடாது. எப்படிப்பட்ட ஊர் இந்த மதுரை? india முழுக்க சிவனுக்கு கோயில் இருக்குங்க. அந்தந்த நகரத்தினுடைய மண்ணு தான் அந்த சிவனை சுமந்து கொண்டிருக்கு. காசிக்கு போனா கூட காசி மண்ணு தான் சிவனை சுமந்துட்டு இருக்கு. மதுரையில மாத்திரம் தான் சிவன் மதுரை மண்ணை சுமந்திருக்கிறாரு, பிட்டுக்கு மண் சுமந்திருக்கிறார். 64 திருவிளையாடல்களை சிவபெருமான் நடத்துற ஊர் இந்த ஊரு. சாதாரண ஊர் இல்ல. விவசாயம் பத்தி பேசுறாரு அண்ணன். இது எவ்வளவு சங்க இலக்கியத்துல வருதா இல்லையா? மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்று யானை கட்டி போரடித்த தென்மதுரை. மாட்டை வச்செல்லாம் போரடிக்க முடியாது, அவ்வளவு நெல் விளையுது. அதனால யானை கட்டி போரடிச்சாங்களாம். அவ்வளவு உற்பத்தி, அவ்வளவு சிறப்பு. சமஸ்கிருத இலக்கியங்கள் படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். சாகுந்தலம், மேகதூதம், ரகுவம்சம், எல்லா புகழ்பெற்ற சமஸ்கிருத இலக்கியத்திலையும் மதுரையை பற்றி ரெஃபரன்ஸ் இருக்கு. மதுரையை பற்றின ஒரு வார்த்தை இல்லாமல் எந்த வடமொழி இலக்கியமும் இல்லை. மதுரைக்கு போனான்னு வருது. கண்ணகியும் கோவலனும் கடைசியில எல்லாமே இழந்து நிர்கதியானதுக்கு அப்புறம் என்ன செய்யலாம்னு யோசிக்கிறாங்க. கோவலன் சொல்றான், மதுரைக்கு போனா பொழைச்சுக்கலான்னு வர்றான். இன்னைக்கு மதுரையில இருந்தா பிழைக்க முடியாதுன்னு நிலைமை. அந்த நம்பிக்கையோட தான் மதுரைக்கு வர்றான்.
அப்படி எல்லா வகையிலும் நாம் சிறப்புடன் இருந்த காலம் ஒன்று உண்டு. 2000 வருஷம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல அறுபடாத வரலாறு கொண்ட ஒரு நகரம் மதுரை தான். வேற இவ்வளவு நீண்ட வரலாறு மதுரையை தவிர வேற நகரத்துக்கு கிடையாது. இதுக்கு அப்புறம் சொல்லணும்னா காஞ்சிபுரம் ரெண்டாவது, மூணாவதா தஞ்சாவூர் சொல்லலாம், அவ்வளவுதான். தஞ்சாவூருக்கு ஒரு 1200 வருஷம், காஞ்சிக்கு ஒரு 1500 வருஷம். அதை விட அதிகமா மதுரை தான் 2600 வருஷம். தமிழை வளர்த்தான் தமிழன், தமிழை வளர்த்தான் தமிழன்னு சொல்றோம்ல, உண்மைதான். தமிழை வளர்த்தா தமிழ யாரு வளர்த்தா?